பெண்களுக்கு ஒரு அறிவிப்பு.
சொல்லுங்கம்மா.
வீட்டுல பிள்ளைகளுக்கு அம்மா போட்டிருந்தா பாதத்துல தானே நிக்குது.
ஆ சரி.
பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்,
ஆமா.
வெளியூருக்கு போகணும்.
சரி.
கோயில் கொடைக்கு வந்த இடத்துல அம்மா போட்டுருச்சு, வெளியூர் போகணும்.
ஆமா. ஆ அவசரப்பட்டு ஊத்தப்படாது,
தண்ணி ஊத்திராதீங்க. அவசரப்பட்டு தண்ணி ஊத்திட்டீங்கன்னா மறுமல் பாஞ்சும்.
வாஞ்சிரும்.
மறுமல் பாஞ்சா 60 நாளைக்கு இறங்காது.
விடமாட்டா, கோபம் கொண்டுருவான்,
அப்படி இறங்கிருச்சுன்னா மாறுகாலும் மாறுகையும் வாங்காம போக மாட்டான்.
விடமாட்டா.
அதனால சொல்றேன், பெண்கள் பக்கத்து வீட்டுல அம்மா போட்டிருந்தா அடுத்த வீட்டுக்காரி பொட்டணம் கட்டி வெளியூருக்கு போயிடாத, பின்னாலே வந்துருவா எங்கடி போறேன்னு.
எப்படி போகக்கூடாது, வந்துருவா வந்துருவா.
அம்மா போட்ட வீட்டுல சுத்த பத்தமா இருக்கணும்.
சுத்தமா இருக்கணும்.
எம்மா பாய் விரிச்சு படுக்காத, குழம்ப தாளிக்காத, சோப்பு போட்டு குளிக்காத, சோப்பு போட்டு துணி அலசாத, ரொம்ப சுத்த பத்தமா இருக்கணும்.
தோசை விடப்படாது, வீடு துடைக்கப்படாது, தலையில மல்லிகைப்பூ வைக்கப்படாது, செருப்பு போடக்கூடாது.
மல்லிகைப்பூ வச்சா மண்டிக்கிட்டு போக மாட்டா, கோமியத்தை தொளிச்சாத்தான் ஓடுவா.
போக மாட்டா, ஓடுவா.
அதனால சொல்றேன், அடுத்த வீட்டுக்காரி வரவும் கூடாது, போகவும் கூடாது.
ஆ போகவும் கூடாது. ஆமா.
அடுத்த வீட்டுக்காரி வந்து எதுவும் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது.
வாங்கவும் கூடாது. ஆமாம்மா.
இன்னொன்னு, யாராவது தெரியாம வந்துட்டீங்க, வீட்டுல வந்து பார்த்தா அம்மா போட்டிருக்கோம் அடுத்த வீட்டுல.
என்ன? ஆ சரி. ஆ எப்படி
அப்ப என்ன சொல்லணும்? தாய் வந்திருக்காளாக்கும், இருக்கங்குடிக்காரி நல்லபடியா விளையாண்டுட்டு தாய் சந்தோஷமா போகட்டும்.
விளையாட்டுருக்காளாக்கும்? ஆ போகட்டும்.
இப்படித்தான் பொம்பளைய சொல்லணும்.
ஓஹோ.
பொம்பளை எப்படி சொல்லுவ?
ஆ
அம்மா போட்டிருக்காக்கும். இப்படி சொன்னா அந்த அம்மா போட்டிருக்கு பாருங்க புள்ளைய, அது வந்து பேசுவா.
ஆ ஆ எப்படி
இங்க என்ன இளவுக வந்தா இவ போ சொல்லு, இப்படி பேசுவான்.
கோபம் கொண்டு வா, கோபம் கொண்டு வா.
அதனால சொல்றேன், பெண்கள் அம்மா போட்ட வீட்டுல ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும்.
சரி. இருக்கணும்.
இப்ப காலில் வந்து இருக்கு 7 ஊரு பிச்சை எடுத்துட்டு வந்து பாதத்துல போடும்.
நிக்குது. சரி.
பாதத்துல போட்டாங்க, முத்து இறங்கிருச்சு.
ஆமா, இறங்கிருச்சு.
பகவானை வில்வ பலகையில உட்கார வச்சு பன்னீரால் நீராட்டி பட்டால் அடிதுவட்டி.
ஆமாம்மா. ஆமாம்மா.
இன்னைக்கு வில்வ பலகையெல்லாம் கிடையாது.
தர பலகை, பிளாஸ்டிக் பலகை, அதில் உட்கார வைக்கிறது.
ஆமா, உட்கார வச்சு மஞ்சள் நீர் வேப்பிலை விட்டு குளிப்பாட்டி, ஆவரம்பு புகை காட்டி, சாம்பிராணி புகை காட்டி பகவான உட்கார வச்சாச்சு.
ஆமா. குளிப்பாட்டுறது. கற்பூர புகை காட்டி, கம்புமை புகை காட்டி வச்சாச்சு.
உட்கார்ந்த உடனே கண்ணம் பார்த்தார், படைக்கப்பட்ட பகவானுக்கே இந்த கெதி.
என்ன? ஆமா.
பச்சை முத்தை போட்டு கொன்னுட்டா.
ஆமா.
ஒரு வருஷம் 2 வருஷம் வீரமாகாளிக்கு பத்திரகாளிக்கோ காளியம்மாளுக்கோ சந்தனமாரிக்கோ வர்ற வழியில தரக்குடி உமையம்மாளுக்கோ இல்ல வர்ற வழியில பத்தனாச்சிக்கோ கொடை கொடுக்கல, பச்சை முத்தை போட்டு கொன்னே போடுவா.
ஆ ஆ ஆ சரி. சரி. அப்படின்னா கொன்னே போடுவா.
பச்சை முத்துக்கு சாஸ்தி.
பவர் சாஸ்தி. ஆமாம்மா.
அதனால முத்தை கொடுக்க கூடாது.
ஆ கொடுக்கப்படாது.
கண்ணை என்ன பண்ணார்?
என்ன செஞ்சாரு?
காளியம்மா பக்கத்துல போனாரு.
சரி.
தங்கச்சி, முத்துக்களை எல்லாம் அண்ணன் மேல போட்டுட்டீங்க, பகவான் மேல போட்டீங்க, வீரியம் குறைஞ்சு போச்சு, நல்ல முத்து உண்டு பண்ணி தரேன், முத்த கொடு.
அண்ணா. சரி. சரி. குறைஞ்சிருச்சு. ஆஹா, கண்ணன் கேட்டாரு.
சிரிச்சு பேசுனா அந்த காலத்துல பொம்பளைய சீலையை ஊத்து கொடுத்துருவா.
பழமொழி.
இந்தாங்க அண்ணா.
சரி.
முத்தை வாங்கி அடுப்பு கூட்டி வரையோடு வைத்து அகப்ப கொண்டு முத்துக்களை வறுத்தார்.
ஆ ஆ ஆஹா. வறுத்தாரு. கண்ணன் வறுக்கின்றார்.
அப்படி வறுத்து கொண்டிருக்கும் போது ஒத்த முத்து தெரிச்சு பூமியில விழுந்துருச்சு.
சரி, கீழே விழுந்துருச்சு.
அந்த முத்துதான் இன்றைக்கும் பெரியோர்கள் சொல்லுவார்கள், ஒத்த அம்மா.
எப்படி? ஒத்தம்மா கையில விழுகும், காலில் விழுகும்.
அது எங்க விழுகும்? வெள்ளச்சதை கையில கால்ல விழுந்திருக்கு.
ஆமா.
உடனே வறுத்து கொடுத்தார்.
சரி,
அப்பதான் கேட்டாளாம் வீரமகாளி, அண்ணா முத்துக்களை வறுத்து கொடுக்குறீங்களே, இத கொண்டு போய் பூலோகத்துல கூராங்கோட்டை பகுதியில சாயல்குடி தொகுதியில விதைச்சா முளைக்குமா?
எப்படி? என்னம்மா? ஆமாம்மா. சரி, கேட்டிருக்கா.
அப்பதான் கண்ணன் சொன்னாரா, வகுத்தவன் வறுத்தானையானால்
எப்படி? ஆஹா,
வருத்த முத்து முளைக்கு மூலகம் போ அப்படின்னார்.
கண்ணன் சொன்னாரு.
முத்துக்களை வாங்கி கொண்டு கிளம்பிட்டா.
சரி.